சஷ்டி விரதம் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. சஷ்டி விரதத்தின் சிறப்பு பலன்கள். சஷ்டி விரதம் மேற்கொள்வது பலவிதமான நன்மைகளைத் தரும். குறிப்பாக நோய்கள் நீங்கி குடும்ப நலன் பெருகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதுடன் துன்பங்களும் குறையும் விரதம். காலையில் நீராடிவிட்டு பால் அல்லது பழம் மொத்தம் அருந்தி விரதம் இருக்கலாம். மாலையில் Murugan கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்த பின் விரதத்தை முடிக்கலாம். பாயாசம் நிவேதனம். Murugan உக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் நிவேதனம் செய்வது சிறப்பு. ஸ்லோகம், கந்த சஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் பாராயணம் செய்வது மிகுந்த பலன் தரும். சனிக்கிழமை வழிபாடு. சனிக்கிழமை என்பதால் பெருமாள் மற்றும் சனி பகவான் வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் வரை இருப்பதால் சிவன் கோவில்களுக்குச் சென்று வழிபடுவதும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் நன்மை தரும்.